கல்வி கற்றல் செயற்பாடுகளை எமது சங்கமானது ஆற்றி கொண்டிருக்கின்றது. இந்த
சங்கத்தின் அடுத்த சுடரை ஏற்றி வைக்க எமது சங்கத்தின் சேவைக்காக அடுத்த மூத்த உறுப்பினராகிய திரு கந்தவனம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். வழங்கி எமக்கு உதவி புரிந்து கொண்டிருக்கின்ற எமது வீட்டு உரிமையாளர் அடுத்ததாக அடுத்ததா அடுத்ததாக இறுதி சுடரை ஏற்றி வைக்க எமது சங்கத்தின் உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். சுடரினை ஏற்றி வைக்க.
சிவில் சமூக செயற்பாட்டாளர் எமது கிராமத்திய மதிப்புக்குரிய தினேஷ் அவர்களே மற்றும் எமது சங்கத்திற்காக என்றும் அயராது எமது அன்பார்ந்த எமது அனைத்து உறவுகளை அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள் வைக்கப்பட்டது. இந்த சங்கமானது எந்த நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்றால், இடங்களில் எனது மக்கள் அனைவரும் தங்களாலான ஒரு சேவை அளிக்க வேண்டும் என்கின்ற நோக்கிலே இந்த சங்கமானது சங்கத்திற்காக எமது சித்தாண்டி இரண்டு இருந்து ஒரு குடும்பத்தினரிடமிருந்து தலா மாதாந்தம் குடும்பங்களுக்கு எனது பத்தாயிரம் ரூபாய் பணம், புத்தகங்கள் மற்றும் மாதாந்தம் அந்த உதவித்தொகை இந்த நாளில் அன்றைய நாளுக்கான முதல் செலவினையும் செய்ய வேண்டும் என்கின்ற ஓர் உன்னத திட்டங்களினை கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த சங்கத்தினை நாங்கள் வழிநடத்தி செல்வதற்கு பல்வேறு சவால்கள் இருக்கின்றது. அதாவது எமது சங்கத்தினை அத சங்கத்தினை நிலையாக கொண்டு செல்வதற்கும் ஒரு அரச நிர்வாகம் செயற்படுத்துவதற்குமாக சித்தாண்டி இரண்டு கிராம சேவை பிரிவினை ஒரு அரசு அல்லது பொது கட்டிடம் இல்லாதது பெரும் எங்களுக்கு சவால் இருக்கின்றது. எதிர்காலத்திலே இந்த சவால்கள் நிறைவேற்றப்பட்டு ஒருவரும் இன்றைய காலகட்டத்திலே அது ஒரு சிறிய தொகையாக இருந்தாலும் அந்த குடும்பங்கள் வழங்கப்படுகின்ற போது அந்த நூறு ரூபாய் அவர்களுக்கு பெரிய பணமாக தென்படுகின்றது என்பதை நாங்கள் அறிந்த வகையிலே எனது செயற்பாடுகளை செய்வதற்கு அதிகம் ஒரு சவாலாக இருக்கின்றது. இந்த சவால்களை நிவர்த்தி செய்து எமக்கு ஒரு பூரண ஒரு நிவர்த்தியான உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு தருமாக இருந்தால் எதிர்காலத்திலே எமது சங்கமானது இந்த இருத்த இறந்த ஆத்மாக்களுடைய வீடுகளுக்கு அன்றைய நாளில் அல்லது அந்த எமது சமய முறைப்படி செய்யப்படுகின்ற எட்டு நாட்களுக்கும் கூட எம்மாலான சேவைகளை செய்யலாம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு எமது சங்கமானது பல்வேறு சேவைகளை செய்து வருகின்ற அதேவேளை இன்றைய தினம் உங்கள் அனைவருக்கும் தெரியும், சித்தாண்டி என்பது சமய சமூக கலாச்சார பாரம்பரிய பண்பாடு ரீதியான ஒரு வளர்ந்த ஒரு பாடலை வெளியிட்ட சிறப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் இந்த சர்வதேச அரங்கிலே இந்த ஒரு உன்னத பாடலை எமது கிராம கிராமத்தைச் சேர்ந்த கலைஞர்களால் பாடப்பட்டு அந்த பாடலானது இன்றைய தினம் எங்களது சர்வதேச ரீதியிலே ஒலிக்க செய்கின்றது என்பது இந்த சங்கத்தினுடைய வரப்பிரசாதமும் ஒரு செயற்பாடும் என்பதனை தெரிவித்துக் கொண்டு இந்த இந்த வைகுந்தமானியை ஒளிரச் செய்து எமது சித்தாண்டியைச் சேர்ந்த அனைத்து கலைஞர்களுக்கும் எமது நன் சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளும். அதேவேளை இந்த ஒளிப்பதிவு செய்த எமது வைகுந்தம்மானை பாடலை ஒளிப்பதிவு செய்த ஒளிப்பதிவாளர் மதிப்புக்குரிய நித்தி அவர்களுக்கும் எமது இந்நேர நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதாவது நாங்கள் இந்த பாடலை பாடினாலும் இந்த பாடல் சர்வதேசத்திலே ஒலிக்க வேண்டும் என்கின்ற உன்னத முனைப்போடும் ஆக்கத்தோடும் எமது எமக்கு ஒத்துழைப்பு நல்கிய எமது மதிப்புக்குரிய ஊடகவியலாளர் நித்தி அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எதிர்வரும் காலங்களிலே எமது சங்கமானது பல்வேறு செயற்பாடுகளை செய்ய இருக்கின்றது. அதற்கு பூரண ஒத்துழைப்புகளையும் வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ராசமாணிக்கம் சாணக்கியன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன், கௌரவ ராஜாங்க அமைச்சர் சேரசசுரை சந்திரகாந்தன் ஐயா அவர்களிடமிருந்து சென்ற ஆண்டு பெற்றுக்கொள்ளப்பட்ட நிதி மூலமாக கிடைக்கப்பட்ட கூடாரம் கதிரைகளை கொண்டு எமது சங்கமானது இன்று இந்த மரண
சேவைகள் நடவடிக்கைகள் பற்றிய சிறந்த உரையினையாற்றி சென்ற எமது நனி சொட்டும் கவி சொல்ல நல்கின்றேன் வந்தனங்கள். அறப்பணி என்பது வெறும் பணி அல்ல, அணைந்திட காற்றினில் அது தீபம் அல்ல. அறப்பணி என்பது வெறும் பணி அல்ல, அணைந்திட காற்றினில் அது தீபம் அல்ல. அளித்திடும் சேவையில் அதன் புகழ் வெல்ல, அகிலத்தில் எவை உண்டு அதை நானும் சொல்ல. அளித்திடும் சேவையில் அதன் புகழ் வெல்ல, அகிலத்தில் எவை உண்டு அதை நானும் சொல்ல. வானலாவும் கொடியினோடு தனது புகழ் விளங்க, நாடலாவும் பெருமை பொங்க நற்சங்கம் ஓங்கிடவே. வானலாவும் கொடியினோடு தனது புகழ் விளங்க, நாடலாவும் பெருமை பொங்க நற்சங்கம் ஓங்கிடவே. அறப்பணிக்கென்று அகவை இரண்டு, அனைவரும் வாரீர் அணி திரண்டு. அக அறப்பணிக்கென்று அகவை இரண்டு, அனைவரும் வாரீர் அணி திரண்டு. அழைத்திடும் அன்பு கரங்கள் கொண்டு அடைந்திடு உவகை அதன் பெருமை கண்டு. அழைத்திடும் அன்பு கரங்கள் கொண்டு அடைந்திடு உவகை அதன் பெருமை கண்டு. கண்ணியம் என்றும் காத்திட்டு கொள்ள கடமை தவறாத நிர்வாகம் உள்ள. கண்ணியம் என்றும் காத்திட்டு கொள்ள கடமை தவறாத நிர்வாகம் உள்ள. கணப்பொழுதும் அயராத சேவையில் நல்ல கனிவாக கடந்தது ஈராண்டு மெல்ல. கணப்பொழுதும் அயராத சேவையில் நல்ல கனிவாக கடந்தது ஈராண்டு மெல்ல. ஆத்மார்க்க சேவையின் ஆணிவேர் அறப்பணி, அதன் பெயர் மிஞ்சிட அதற்கு நேர் எப்பணி. ஆத்மாக்க சேவையின் ஆணிவேர் அறப்பணி, அதன் பெயர் மிஞ்சிட அதற்கு நேர் எப்பணி. தடைபல வந்தாலும் தளராது இப்பணி, தனித்துவமான தனித்துவ நற்பணி. தடைபல வந்தாலும் தளராது இப்பணி, தன்னலமற்ற தனித்துவ நற்பணி.
உன்னையும் என்னையும் இணைத்தது அறப்பணி, உரிமை குரலாய் ஒலிப்பதும் அறப்பணி. உன்னையும் என்னையும் இணைத்தது அறப்பணி, உரிமை குரலாய் ஒலிப்பதும் அறப்பணி. உன்னத சேவையின் உறைவிடம் அறப்பணி, உண்மையின் தத்துவம் உணர்த்திடும் அறப்பணி. உன்னத சேவையின் உறைவிடம் அறப்பணி, உண்மையின் தத்துவம் உணர்த்திடும் அறப்பணி. மாலையில் மல்லிகை வாசமும் அறப்பணி, மனதில் வீசிடும் மாருதம் அறப்பணி. மாலையில் மல்லிகை வாசமும் அறப்பணி, மனதில் வீசும் மாருதம் அறப்பணி. காலை குயிலிசை நாதமும் அறப்பணி, காதினில் கேட்கும் சங்கீதமும் அறப்பணி. காலை குயிலிசை நாதமும் அறப்பணி, காதினில் கேட்கும் சங்கீதமும் அறப்பணி. கடமையில் கதிரவன் ஒளியென மிளிரும், கடலலை போல கரைதொட நிமிரும். கடமையில் கதிரவன் ஒளியென மிளிரும், கடலலை போல கரைதொட நிமிரும். கனலென பொங்கியே தடை தகர்த்தெறியும், கலங்கரை விளக்கமாய் கண்களில் தெரியும். கனலென பொங்கியே தடை தகர்த்தெறியும், கலங்கரை விளக்கமாய் கண்களில் தெரியும். உன்னத சேவையில் உண்மையை போற்றி, உணர்வுடன் தன்பணி உடன் நிறைவேற்றி. உன்னத சேவையில் உண்மையை போற்றி, உணர்வுடன் தன்பணி உடன் நிறைவேற்றி. உதவி அளிப்பதே உயிர்க்கடமையாக்கி, உழைத்திடும் அறப்பணி உயர்வினை நோக்கி. உதவி அளிப்பதே உயிர்க்கடமை ஆக்கி, உதவிடும் அறப்பணி உயர்வினை நோக்கி. காட்டாற்று வெள்ளம் போல் தடையின்றி பாயும், கடமை தென்றல் இது என்று ஓயும். காட்டாற்று வெள்ளம் போல் தடையின்றி பாயும், கடமை தென்றல் இது என்று ஓயும். காற்றலை நின்றாலும் இதன் மணம் வீசும், காலங்கள் தாண்டியும் இது புகழ் பேசும். காற்றலை நின்றாலும் இதன் மணம் வீசும், காலங்கள் தாண்டியும் இது புகழ் பேசும். அறவழி நடப்பதே இதன் பெரும் சிந்தனை, அனைத்திலும் தர்மமே இது தரும் போதனை. அறவழி நடப்பதே இதன் பெரும் சிந்தனை, அனைத்திலும் தர்மமே இது தரும் போதனை. அறக்கொடை அளிப்பதே இதன் பெரும் குண வரமுறை, அதன் மகத்துவம் உணரணும் எதிர்கால தலைமுறை. அறக்கொடை அளிப்பதே இதன் குண வரைமுறை, அதன் மகத்துவம் உணரணும் எதிர்கால தலைமுறை. அறப்பணி எனும் பெரும் விருட்சத்தை நட்டு, அதுகென்றும் வாடாத அரும் சேவை மொட்டு. அறப்பணி எனும் பெரும் விருட்சத்தை நட்டு, அதுகென்றும் வாடாத அருஞ்சேவை மொட்டு. ஆற்றிடும் சேவையில் வீறு நடை போட்டு, அழியா புகழுடன் வெற்றி கொடி நாட்டு. ஆற்றிடும் சேவையில் வீறு நடை போட்டு, அழியா புகழுடன் வெற்றி கொடி நாட்டு. அறப்பணி என்றுமே மகத்துவம் கொண்டு, அனைத்திலும் விளங்கணும் முதலிடம் என்று. அறப்பணி எனும் பெயர் மகத்துவம் கொண்டு, அனைத்திலும் விளங்கணும் முதலிடம் என்று. அயராத சேவையில் நிலையாகச் சென்று, அறப்பணி தொடரணும் ஆயிரம் ஆண்டு. அயராத சேவையில் நிலையாகச் சென்று, அறப்பணி தொடரணும் ஆயிரம் ஆண்டு. சுற்றும் பூமியும் சுழல்வற்று போனாலும், மற்றும் கடல்வானும் நிலையற்று தளர்ந்தாலும். சுற்றும் பூமியும் நிலையற்று சாய்ந்தாலும், மற்றும் கடல்வானும் தளர்வற்று போனாலும்.
வெற்றி பாதையில் பெரும்பணி ஆற்றியே வற்றா புகழுடன் அறப்பணி வாழ்கவே. வெற்றி வெற்றி பாதையில் பெரும்பணி ஆற்றியே வற்றா புகழுடன் அறப்பணி வாழ்கவே. விநாயகரும் வேலவனும் வேண்டிய அருள் புரிய விரும்பியே அனைவரும் வாழ்த்தி மலர் சொரிய. விநாயகரும் வேலவனும் வேண்டிய அருள் புரிய விரும்பியே அனைவரும் வாழ்த்தி மலர் சொரிய. அரும்பணி ஆற்றியே புகழ்மாலை சூடிடும் அறப்பணி எனும் பெரும் சங்கமம் வாழ்கவே. அரும்பணி ஆற்றியே புகழ்மாலை சூடிடும் அறப்பணி எனும் பெரும் சங்கமம் வாழ்கவே. காற்றலையில் தவழ்ந்து வரும் வாசமாய் காண்பவர் நெஞ்சில் நிலைத்திடும் இவ்விழா. காற்றலையில் தவழ்ந்து வரும் வாசமாய் காண்பவர் நெஞ்சில் நிலைத்திடும் இவ்விழா. காண்பது ஈராண்டு பெருவிழா என்று காணட்டும் எதிர்காலம் வெள்ளி விழா அன்று. காண்பது ஈராண்டு பெருவிழா என்று காணட்டும் எதிர்காலம் வெள்ளி விழா என்று வாழ்த்திக் கொண்டு வாழ்க அறப்பணி, தொடர்க அதன் பணி. நன்றி, வணக்கம்.
எனது மதிப்புக்குரிய திரு கி நா பாக்கியராஜா அவர்களுடைய துணைவியாரையும் அன்போடு கேட்டுக்கொள்வது எமது செய்யுமாறு எனது இந்த கௌரவத்தினை ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த கௌரவத்தினை உலகறிய செய்து ஒளிரச் செய்து எமது ஒளிப்பதிவாளர் மதிப்புக்குரிய.
தாண்டி இரண்டில் இயங்கி வருகின்ற மரண இறுதிக்கிரியை நிகழ்வுகளுக்கு உதவி புரிகின்ற சங்கமாகிய அறப்பணி நலம்புரி சங்கத்தினால் தொகுத்து வழங்கப்படுகின்றது. இதை அனைவருக்கும் பயன்படும் வகையில் பாதுகாப்பாகவும் கவனமாகவும் பயன்படுத்துமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்வதோடு, இப்புனித வைகுந்த அம்மான பாடலினை பக்தியோடு படிப்பவர்கள் கேட்பவர்கள் அனைவருக்கும் காத்த கடவுளாகிய எம்பெருமான் ஸ்ரீ விஷ்ணு பகவானின் திருவருட்கடாட்சம் என்றும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். அறப்பணி நலம்புரி சங்கம் சித்தாண்டி இரண்டு. வாழ்க அறப்பணி, தொடர்க அதன் பணி. நன்றி, வணக்கம்.
தக்க புகழ் நெறியும் தருமரவர் வைகுந்தம் புக்க பெரும் கரையை புகழவே நிற்க.
பியமுகத்தான் பாரதத்தை மேவி கூத்தாடும் கயமுகத்தான் பங்கயத்தாள் காப்போ.
கரிமுக பிள்ளையாரே கணபதியே முன்னடவாய், அரிய தவத்துதித்த ஐங்கரனே முன்னடவாய்.
எடுதவராமல் எழுத்தணிகாயாமல் கொடுதவராமல்.
வடிவ புற்றா.